ஸ்ரீ mahalakshmi thuthi. வெள்ளிக்கிழமையிலே அதிகாலை வேளையிலே அம்மா உன்னை துதிக்க வேண்டும் வரம் தருவாயே. கள்ளத்தனமின்றி அன்னையுனை துதிக்க அள்ள அள்ள குறையாத செல்வம் வந்திடுமே. மல்லிப்பூ மாலையோடு மறிக்கொழுந்து சாற்றிட்டோம். அல்லிப்பூ நிறத்தவளே தாமரை பதத்தவளே செங்கமல வாசினியே சர்வாலங்கார பூசிதையே மெல்ல மெல்ல அடியெடுத்து எம் இல்லமதில் நுழைவாயே. தங்க நிற மேனியலாய் பார்போற்றும் மங்கையலே வந்தனை செய்கின்றோம் வளம் பெறவே அருள்வாயே. தனமொடு தானியம் தந்திடும் மகாலட்சுமியுனை மனநிறைவுடன் தொழுகின்றோம் மங்களங்கள் அருள்வாயே. மங்காத ஒளிவிளக்கே மாதவன் பெருந்துணையே விஷ்ணு வல்லபையே பக்த ஹிருதய வாசினியே உருவிலியை ஈன்ற செல்வ திருமகளே நின் செங்கமல பாதத்தை பக்தர் இல்லந்தோறும் வைப்பாயே. சுருளெனவே கருங்குழலும் விரிந்தே அசைந்திட மருளெனவே பார்வை காட்டி அருளிடும் மாட்சிமையாலே அழகுடன் விளங்கும் மாதரசி நீ மாசேனன் மனையாட்டியே லக்ஷ்மியே அருள் தருவாயே. உள்ளமெனும் விளக்கினில் தீச்சுடரெனவே வாசம் செய்யும் தீபலக்ஷ்மியே போற்றி. கள்ளமில்லா மனந்தனிலே அச்சமதை நீக்கிடும் தைரியலக்ஷ்மியே போற்றி. வெள்ளையுள்ளம் கொண்டவரின் செயல் யாவிலுமே துணை நிற்கும் விஜயலட்சுமியே போற்றி. தன்னிகரில்லாது வழிபடும் தம்பதிக்கு மழலை செல்வமதை அருளும் சந்தானலட்சுமியே போற்றி. ஆணவமதை நீக்கிடும் அன்பரிடம் குடிகொள்ளும் வித்யாலட்சுமியே போற்றி. முன்வினை பயனாலே பக்தருக்கு செல்வமதனை ஈயும் தனலட்சுமியே போற்றி. இல்லமதில் மகிழ்ச்சி பொங்க என்றும் அருளிடும் சுபலட்சுமியே போற்றி. மாதவன் மார்பினிலே நப்பின்னையாய் அமர்ந்த மகாலட்சுமியே போற்றி போற்றி. நாரணனை துதிக்கின்ற செங்கமலத்தமர்ந்தவளே பெருஞ்சுகத்தை தந்திடும் பக்தர் இதய வாசினியே அன்புடன் மாயவனும் அணுகிடும் ஸ்ரீதேவியே பண்புடன் வாழ்ந்திடவே அருளிடுவாய் மகாலட்சுமியே. அன்று ஆனை அலறிடவே ஓடோடி வந்து அபயமதை அளித்திட்ட மாலவனின் பத்தினியே நின் பொன்தாளை பற்றியே நித்தமும் தொழுகின்றோம். அன்னையே மகாலட்சுமியே ஞான செல்வத்தை தந்திடுவாய். நீண்ட குழல் சரிந்திடவே நாயகனுக்கு சேவகியாய் முல்லை பற்கள் காட்டியே புன்னகை புரிபவளே, கருணையோடு பக்தரை காத்திடும் அலைமகளே திருமகளே தொழுதோம் அருளிடுவாய் நாரணி. பாற்கடல் கடையவே பால்வண்ண நிறத்தினலாய் தோன்றிய செங்கமலப் பூமாதே, வாட்டிடும் பக்தர்தம் வறுமையை போக்கிடும் செல்வத் திருமகளே மகாலட்சுமியே, தீண்டிடும் வினையாலே வருந்திடும் அடியவர்தம் துயர் போக்கிடும் மாலவன் துணையே, காட்டிடும் அன்பினால் அன்பருள்ளமதில் அமரும் ஹரிவல்லபையே போற்றுகின்றேனே. மான்விழியாலே மாதவனை மோகிக்க செய்தே அவர்தம் தூய இதயமதில் அமர்ந்தே பக்தர்தம் பாவமெல்லாம் நீக்கி செல்வமதை அருளும் கமலமலர் திருக்கரத்தாலே சகலமுமாய் நின்றே சகல சௌபாக்கியங்கள் அருளும் சந்திரனின் சோதரியே மகாலட்சுமியே, பல வளமும் தந்தே பவவினை தலை நீக்கியே அருளிடு செங்கமல வல்லி நீயே. ஸ்ரீதனமீயும் ஸ்ரீதரனின் பெருந்தேவியே, கயலது துள்ளி நிற்கும் பாற்கடல் தனிலே மங்கையாய் உதித்தருளிய மகாலட்சுமியே அன்னையே தொழுதோம் அருளிடுவாயே. கார்நிற வண்ண மேனியன் மாலவன் தானது இதயமதில் அமர்ந்த செல்வியே செங்கமல வல்லியே திருமகளே லக்ஷ்மியே அன்னையே தொழுதோம் அருளிடுவாயே. செந்நிற ஆடையோடு சர்வலங்கார ரூபமோடு வெள்ளி நாளதில் வழிபடவே செல்வமீயும் அண்டத்தை காப்பவளே வளமெல்லாம் தருபவளே அன்னையே தொழுதோம் அருளிடுவாயே. மின்னற்கொடி போல அலைமகளாய் வந்தவளே, கண்ணலது தீஞ்சுவை போல இனிமையோடு பேசி நிற்க விண்ணோரும் மண்ணோரும் போற்றுகின்ற நங்கையே அன்னையே தொழுதோம் அருளிடுவாயே. செந்நிற மேனியலே செந்தாமரை வாசினியே ஹரியின் பிரியமானவளே சர்வபரண பூசிதையே விரும்பும் வரங்களை அளிக்கும் செல்வியே மகாலட்சுமியே உன்னை போற்றுகின்றேனே. பாற்கடலில் உதித்தவளே வில்வவன வாசினியே சந்திர சூர்யாக்னி போல் பொன்னிறம் கொண்டவளே இகபர சௌபாக்கியங்களை பக்தர்க்கு அருள்பவளே மகாலட்சுமியே உன்னை போற்றுகின்றேனே. மரகத வல்லியாக நப்பின்னையாய் ஸ்ரீதேவியாய் வைதேகியாய் நாச்சியாராய் பல பெயர் கொண்டவளே அகலிடம் செழித்தோங்க அருளிடும் தேவியே மகாலட்சுமியே உன்னை போற்றுகின்றேனே. மங்கள தேவி மதிநிறை செல்வி பொன்னொளி தேகத்தனி முதல் நாயகி மின்னிடும் அழகொடு பலவித அணிகளும் பூண்டருள் செய்யும் பூங்கமல வல்லி வந்தனை செய்திட வரம்பல அருளும் சங்கரதாரியின் இதயமர்ந்தே மூவுலகும் போற்றிடும் அலைமகளெனவே வந்திட்ட திருமகளுனை தொழுதோமே. நாசிதனை வாசிதனில் ஏற்றியே பயின்றிட நாபியெனும் கமலத்தில் வீற்றருளும் மேகவண்ணனின் துதியெனவே காட்சி தரும் செங்கமல வல்லியே. மைதிலியாய் ராகவனின் மனையென வந்தவளே வினையெனவே வந்திடும் வறுமைதனை போக்கியே தினையளவு புண்ணியமும் பெரும்பயனை தந்திடவே கனவெனும் இம்மை வாழ்வதனில் துயர்தனை நீக்கிடும் மனோபவனை பெற்றவளே மகாலட்சுமியே தொழுகின்றோம் உன்னையே வரங்கள் அனைத்தும் தந்தருள்வாய். ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி தாயே போற்றி போற்றி.